54வது கேரள மாநில திரைப்பட விருதுகள் கேரள அமைச்சர் சாஜி செரியனால் அறிவிக்கப்பட்டது. இந்த விருதுகள் பட்டியல பிருத்திவிராஜ் பிளஸ்ஸி கூட்டணியில வெளியான ஆடு ஜீவிதம் திரைப்படம் சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர், சிறந்த ஒப்பனை கலைஞர், சிறந்த திரைக்கதை தழுவல் உட்பட 9 விருதுகளை வென்று சாதனை படைச்சிருக்கு. ஆனா 9 திரைப்பட விருதுகளை வென்றிருந்தாலும் அப்படத்தின் இயக்குனர் பிளஸ்ஸி கேரள மாநில திரைப்பட விருதுக்கான தேர்வு குழுவினர் மீது அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா 10 ஆண்டு தீவிர முயற்சிக்கு அப்புறமா வெளியான திரைப்படம் தான் ஆடு ஜீவிதம். பிளஸ்ஸி இயக்கத்துல பிருத்திவிராஜ், அமலாபால் நடிப்புல வெளியான இப்படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருந்தாரு. படத்திற்கு உயிராக இருந்த இசைக்கு எந்த விருதும் வழங்கப்படாததுதான் இயக்குனர் பிளஸ்ஸிய அதிருப்தி அடைய செஞ்சிருக்கு. இது குறித்து பேசிய அவர், இந்த படத்தின் ஆன்மாவாக இருந்ததே இசைதான். ஏனென்றால் முழு ஸ்கிரிப்டை உருவாக்குறதுல இசைதான் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த படத்திற்கு இசை முக்கிய அம்சம் என்பதால் தான் படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான அழைச்சிட்டு வந்தோம். படத்தின் முன்னணி இசையமைப்பில் அவர் அதிக கவனம் செலுத்தினாரு. ஆரம்பத்துல ஒரு பின்னணி இசை அமைச்சிருந்தாலும் பின்னர் படத்திற்காக அவர் நிறைய மெனக்கடல்களை செஞ்சு வேறொரு இசையை அமைச்சு கொடுத்தாரு. அப்படி படத்தின் ஆன்மாவாக அவரது படைப்புக்கு விருதுகள் அறிவிக்கப்படாததை நான் அவமானமா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.